ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து நம்ம நினைக்கிறதை விட அளவுக்கு அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா முதல்ல குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வந்து வலிமையாக இருக்க வேண்டும். சரி, குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து எந்தெந்த ராசியில் இருந்தால் கோவில்களுக்கு நீங்கள் எந்தெந்த பொருள் வாங்கி வச்சா உங்களுடைய குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து இயங்க ஆரம்பிப்பார், அது மூலமாக உங்கள் ஜாதகம் ஜெயிக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக எளிமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய சேனலை வந்து நீங்கள் எப்படி பார்த்தாலும் எனக்கு வருத்தம் கிடையாதுங்க. ஆனால் பார்க்குற அன்பர்களுக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன்னாச்சுன்னா, தொடர்ச்சியாக பார்க்குறீங்கல்ல, ஒரு ரெண்டு பரிகாரத்தை தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதம் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அந்த நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு நான் ஒரு தூண்டுகோலாக இருக்குன்னு ஆசைப்படுறேன் என் தாய் முத்தாரம்மன் அருளோடு. சரிங்களா? சரி, இப்போ குரு பகவானை வந்து நான் ஏற்கனவே குரு பகவானை பற்றி நிறைய வீடியோ கொடுத்துட்டு இருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்ச விஷயத்தில் கிடைச்ச ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு நான் எளிமையாக கொடுக்குறேன். சரிங்களா? முதல்ல வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பொருளாதாரம் நமக்கு சிறப்பாக இருக்கணும்னா குரு பகவான் நமக்கு ஜாதகத்தில் வந்து வலிமையாக இருக்க வேண்டும். சரி, குரு பகவான் வலிமையாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அந்த குருவை வந்து நம்ம வலி நம்ம வந்து எப்படி வலிமைப்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குருவை நம்ம வலி நம்ம வந்து வலிமைப்படுத்தணும் அப்படின்னா அதை வந்து இறை அருளால் தான் செய்ய முடியும். ஏன்னா குரு அப்படின்னாலே கடவுள் தான். கடவுளை வந்து நம்ம அதிகமாக வணங்க வணங்க தான் அந்த குருவருள் நமக்கு திருவருளாக மாறும். சரிங்களா? அப்போ இறைவனை நீங்கள் வந்து எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எந்தெந்த விதத்தில் வழிபாடு செய்யும்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து இயங்க ஆரம்பிப்பார். அது மூலமாக உங்களுக்கு வந்து குரு வேலை செஞ்சிட்டாருனாலே உங்களுக்கு பணம் வந்துடும். தெய்வம் வந்து கடைக்கன் பார்வை நம்ம மேலே பட்டுட்டு அப்படின்னாலே உங்களுக்கு தேவையான காசு, பணம், பொன் பொருள் எல்லாமே உள்பட, தேக ஆரோக்கியம் உள்பட, நல்ல குழந்தைகள், நல்ல கௌரவமான ஒரு வாழ்க்கை எல்லாமே வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கு நம்ம ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து ரொம்ப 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 வலிமையாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். அவர் ஆறு எட்டு பாதகம் மாரகம் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ஜாதகத்தில் குரு வலிமையாக இருக்க வேண்டும். வலிமையாக இருந்தால் தான் கொடுக்குற விஷயத்த கொடுத்தாவது அடிப்பார். சரிங்களா? அப்படி வலிமை இல்லாமல் இருந்தால் அவர் ஆறு எட்டு சம்மந்தப்பட்டாலும் அடிக்கணும்னு நினச்சா அடிச்சுக்கிட்டே இருப்பார், தாங்க முடியாது. அப்போ நம்ம வந்து முதல்ல நல்லா அடி வாங்கணும்னு முடிவு பண்ணாலும் சரி, அது காசாக இருந்தாலும் சரி பணமாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு வந்து குருவால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கணும்னா முதல்ல குரு வந்து பணத்தை கொடுத்து தான் அடிப்பாரே தவிர பணம் கொடுக்காம அடிக்க மாட்டார். இப்போ நம்ம நிகழ்ச்சியில் நீங்கள் நல்லா பார்க்குறீங்கல்ல, டெய்லி டிவியில் பார்க்குறீங்கல்ல, பணம் வந்து எந்த அளவுக்கு நிறைய புழங்குது, அதனால எவ்வளோ பிரச்சனை வருது, இதெல்லாம் ஆறு எட்டு, புரியுதுங்களா? ஆனால் ஆறு எட்டு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும், அதே பணம் வந்து பெரும்பாலாக இருக்கும். ஆறு எட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து குரு வந்து யோகமாக இருந்தாலும் சரி, குரு உச்சமாக பலமாக இருக்கிறாருன்னா அந்த ஆறு எட்டு சம்மந்தப்பட்டிருக்கும் பணம் நிறைய கொடுத்து பின்னால் பிரச்சனை வரும். யோகமாக இருந்து குரு வந்து வலிமை இல்லாமல் இருந்தால் பணமே ஒரு பிரச்சனையாக இருக்கும், நம்மளுக்கு கிடைக்கிறதே பெரிய விஷயம் பெரிய விஷயமா இருக்கும். அப்போ இந்த குருவை வந்து நம்ம எப்படி இயக்கலாம், அதை வந்து தெளிவாக எளிமையாக சொல்கிறேன், சரிங்களா? நண்பர்கள் வந்து முதல்ல வந்து பிடிச்சிருந்தா நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? சரி, இப்போ வந்து பாருங்க, உங்களுடைய குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் வந்து உங்களுடைய ராசியில மேசம், கடகம், துலாம், மகரம் ராசியில் இருக்கிறாரான்னு பாருங்க. இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்க ப உங்களுடைய இஷ்ட தெய்வம், குல தெய்வம், அதே சமயத்தில் வந்து பக்கத்தில் இருக்கிற தெய்வங்கள், நீங்க அதிகமாக வழிபடக்கூடிய தெய்வங்கள், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த கோவில்களுக்கு போகும்போது அந்த கோவிலில் வந்து உங்க பேர் அடிச்சு ஒரு மெட்டல் பொருள் வாங்கி வைக்கிறீங்க. ஒரு கைமணி, ஒரு சூ சூடம் காமிக்கிற ஒரு சாம்பிராணி கரண்டி, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குத்து விளக்கு, கோவில் மணி, இப்படி எது வேணாலும் நீங்கள் எடுத்து வைங்க, அது எல்லாமே சிறப்பு. அதில் வந்து உங்கள் நேம் அடித்து வைங்க, உபயம் அப்படின்னு உங்கள் பேரை போட்டு அடித்து வச்சிங்கன்னா அந்த குரு குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து இயங்க ஆரம்பிப்பார். இதில் வந்து கையில் காசு நிறையா இருந்தால் தங்கத்தில் கூட நீங்கள் வாங்கி வைக்கலாம் சாமிக்கு, அது தப்பே கிடையாது. மெட்டல் சம்பந்தப்பட்ட பொருளாக இருக்க வேண்டும், சரிங்களா? தங்கம், வெள்ளி, பித்தளை, அலுமினிய பாத்திரங்கள் உட்பட இந்த மாதிரி ஒரு பொருட்களை வந்து கோவிலுக்கு என்னென்ன பொருள் தேவையோ அதை வாங்கி வைங்க. சரி, கோவில் கருவறைக்குள்ளே தான் வாங்கி வைக்க முடியாது அப்படின்னா கோவிலில் வந்து இறைவனுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுறதுக்காக பொங்கல் இதெல்லாம் பண்ணுறாங்கல்ல, அதற்கு உண்டான அலுமினிய பாத்திரம் கூட வாங்கி வைக்கலாம். அதெல்லாம் அவரவர் சக்திக்கு உட்பட்டது. அப்போது மேசம், கடகம், துலாம், மகரம் ராசியில் குரு பகவான் இருக்கும் அன்பர்கள் மறக்காம நீங்கள் வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வம் கோவில் எந்த தெய்வ தெய்வத்துக்காக இருந்தாலும் சரி, மெட்டல் பொருட்கள் என்று சொல்லக்கூடிய பொருட்கள் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவிலில் வந்து மேளம் அடிச்சு மேளம் எடுத்து வைக்கிறாங்கல்ல, மின்சார மேளம் மேளம் இது எடுத்து வைக்கலாம். என்னென்ன பொருளாக இருந்தாலும் சரி, ஆனால் மெட்டலாக இருக்க வேண்டும். அது வந்து இரும்பாக இருந்தாலும் சரி, பித்தளையாக இருந்தாலும் சரி, சரிங்களா? இது போன்ற பொருட்களை நீங்கள் வந்து செம்பு, இரும்பு, பித்தளை, தங்கம், வெள்ளி உட்பட எந்த பொருளாக இருந்தாலும் எடுத்து வைக்கும்போது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இயங்க ஆரம்பிப்பார். குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து உயிர் பெற்று இருந்துருவார். அவர் வந்து நீசமாக இருந்தாலும் நீசத்தில் இருந்து அப்படியே தூங்கி இருக்கிறவர் எழும்ப ஆரம்பிச்சிருவார். அவர் குரு பகவான் எந்திரிச்சிட்டாருன்னா அவர் கிடைக்கிற பாரு நம்ம நம்ம மேலே பட்டுறோம். நம்ம மேலே பட்டுட்டு அப்படின்னாச்சுனாலே நம்ம ஜெயிக்க ஆரம்பிப்போம். அப்போ ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் சம்பந்தப்பட்ட அந்த குரு பகவான் இருக்கும் அந்த ஸ்தானம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அது வந்து மெட்டல் ராசியில் இருக்கிறாரு. மெட்டல் சார்ந்த பொருட்களை வந்து நீங்கள் இறைவனுக்கு வந்து நீங்கள் காணிக்கையாக கொடுக்கும்போது, தானமாக கொடுக்கும்போது, இறைவனுக்கு வந்து நம்ம கோவிலில் வந்து நம்ம எடுத்து வைக்கும்போது என்ன ஆகுன்னா அங்கே வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் வந்து அங்கே வேலை செய்வார். கோவிலில் கோவிலில் வந்து குரு பகவான் வேலை செய்கிறார் அப்படின்னாச்சுன்னா அந்த இறைவனே ஒரு குரு தான். அவரே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு குரு. இந்த உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு வந்து உங்களுக்கு குரு. அந்த இரண்டு குருவும் ஒன்றுக்கு ஒன்று சந்திக்கும் போது என்ன ஆகும், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய குரு என்று சொல்லக்கூடிய தனம், பொருளாதாரம் வந்து கொண்டிருக்கும். இது வந்து கடகம் சாரி மேசம், கடகம், துலாம், மகரம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் ராசியில வந்து குரு பகவான் இருந்தால் நீங்க கோவில்களுக்கு எந்தெந்த பொருட்கள் வாங்கி வச்சா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து ஒரு கோவிலுக்கு நீங்க போறீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த கோவிலில் வந்து மரக்கன்றுகள் வைக்கிறதுக்கு இடம் இருக்கான்னு பாருங்க. இடம் இருந்தால் உங்களுடைய குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்துக்கு ஏற்றாற் போல அந்த கோவிலில் வந்து வைக்க முடியுமான்னு பாருங்க. வைக்க முடிந்தால் அந்த மாதிரி மரக்கன்றுகள் நீங்கள் நடலாம்.
தென்னை மரமாக இருக்கலாம், பூ பூ பூச்செடியாக இருக்கலாம், பூ மரமாக இருக்கலாம், இல்லை பழம் பழுக்கிற எலுமிச்சம்பழம் மரமாக இருக்கலாம், எந்த மரமாக இருந்தாலும் சரி. ஆனால் கோவிலில் இடம் இருக்க வேண்டும். கோவிலில் இடம் இல்லாமல் இருக்கும்போது அங்கே கொண்டு போய் கொடுக்கக்கூடாது. கோவிலில் இடம் இருக்குது, கோவிலுக்குன்னு தனியாக வந்து கோவில் வந்து நல்லா விஸ்தாரமாக இருக்குது, தோப்புக்குள்ளே இருக்குது, சரிங்களா? தோப்புக்குள்ளே இருக்கிற கோவில்களில் கொண்டு போய் இந்த மாதிரி மரங்களை கொண்டு நீங்கள் நடும் பொழுது உங்களுடைய குரு பகவான் வந்து அங்கே இயங்க ஆரம்பிப்பார். மரம் வந்து வளர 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 உங்கள் வாழ்க்கை வளரும். அந்த மரம் தான் உங்களுடைய குரு. அந்த குருவை கொண்டு போய் அந்த கோவிலில் இருக்கிற குருவிட்ட கொண்டு போய், கோவிலில் இருக்கிற இறைவன் என்று சொல்லக்கூடிய அந்த குருவிட்ட கொண்டு ஒப்படைக்கும் போது என்னாகும்? உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குருவும் பிரபஞ்சத்துக்கு உண்டான குரு என்று சொல்லக்கூடிய தெய்வம் வந்து ஒன்றா சேரும்போது என்ன ஆகும்னா உங்கள் ஜாதகம் வந்து அங்கே வேலை செய்ய ஆரம்பிக்கும். குருவால் கிடைக்கக்கூடிய வருமானங்கள், பொருளாதாரம் இது எல்லாமே சிறப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம் ரிஷபம் சிம்மம், விருச்சகம், கும்பத்தில் வந்து குரு பகவான் இருக்க அன்பர்களுக்கு வந்து நீங்கள் கோவில்களில் கோவில்களில் இறைவனுக்கே நம்ம என்ன கொடுக்கலாம்? இது வந்து மரம் செடி நீங்கள் வைக்க சொல்கிறீங்க, ரைட்டு, நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கிறோம், ஓகே, நீங்கள் சொல்றதெல்லாம் ஓகே. ஆனால் கோவிலுக்குள்ளே கருவறைக்குள்ளே வைக்கிற மாதிரி கோவில் இறைவனே வந்து நம்மளுக்கு வந்து அதை நம்ம கொடுக்குற பொருளை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி என்ன பொருள் வாங்கிக்கலாம்னு கேட்டிங்கன்னா, தேர் தேர் செய்கிறாங்கல்ல, தேரில் வந்து யூஸ் பண்ணுற பொருள் எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். தேர் சக்கரத்தை வந்து தேர் சம்மந்தப்பட்ட விஷயம், காசு நிறையா இருந்தால் தேரே செஞ்சு கொடுங்க, தப்பே கிடையாது. சரி, அல்லது சப்பரம், இறைவனை தூக்கிட்டு வர்றாங்கல்ல, அதுக்கு உண்டான சப்பரங்கள், சப்பரத்துக்கு உண்டான அந்த மரப்பலகைகள், மரம் சம்பந்தப்பட்ட விஷயம் வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அந்த சப்பரம் தூக்கிட்டு வரும்போது ஆயக்கால் விடுறாங்கல்ல, நிறுத்தி நிறுத்தி வைப்பாங்கல்ல, அந்த கால் கட்டையாவது நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இது போன்ற பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். மரத்தில் ஆன எல்லாம் மரத்திலால் ஆன பொருட்கள் வந்து நீங்கள் கோவிலுக்கு வந்து என்னென்ன பொருள் வாங்கி கொடுக்க முடியுமோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அது எல்லாமே உங்களுக்கு சிறப்பு. சரி, வீட்டில் பூஜை அறையிலே வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோஸ் அல்லது விநாயகர் விநாயகர் போட்டோ, குபேரன் போட்டோ, குபேரன் சம்மந்தப்பட்ட ப பொம்மைகள் ஏதாவது வாங்கி வைக்கணும்னா மரத்திலால் ஆன நீங்கள் வந்து ஒரு பொம்மைகள் சிலைகள் வீட்டில் வச்சு அழகு அழகு ச சம்மந்தப்பட்ட சிலைகள் வாங்கி வச்சாலும் சரி, நீங்கள் வந்து பூஜையில் வச்சு வணங்கினாலும் சரி, மரத்திலால் ஆன நீங்கள் வந்து அந்த தெய்வங்கள் சம்மந்தப்பட்ட போட்டோ அந்த சிலைகள் வந்து வீட்டில் வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து சிறப்பாக செயல்படுவார். சரிங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த ராசியில இருக்கிற அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய ராசியில இருக்கிற குரு பகவான் வந்து உங்களுக்கு சாதகமாக இயங்கணும். குரு பகவான் வந்து இந்த நாலு ராசியுமே பாதக ராசி, ஒண்ணுக்கு ஒன்று ஒண்ணுக்கு ஒன்று பாதகத்தை வந்து ஈஸியாக செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ இந் இது போல இருக்கிற அன்பர்களுக்கு வந்து எந்த மாதிரி ஒரு பொருளை வந்து நம்ம கோவிலுக்கு வந்து தானம் கொடுக்கும் பொழுது இறைவன் நம்மளுக்கு வந்து யோகமாக செயல்படுவான் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, கன்னி ராசியாக இருந்தாலும் சரி, தனுசு ராசியாக இருந்தாலும் சரி, மீன ராசியாக இருந்தாலும் சரி, இந்த நாலு ராசியிலும் உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் இருக்கும் அன்பர்கள், அந்த ராசிக்காரங்க போய் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை, குரு பகவான் அங்கே போய் உட்காந்துட்டாரா, நீ இந்த அன்பர்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாலு கால் ஜீவன் என்று சொல்லக்கூடிய ஆடு மாடுன்னு சொல்றோம்ல, இது போன்ற இது போன்ற ஜீவன்களை கொண்டு போய் அங்கே நீங்கள் அந்த கோவிலில் கொண்டு போய் இறைவனுக்கு நீங்கள் காண காணிக்க கொடுக்கலாம். நிறைய பார்க்குறோம்னா திருச்செந்தூர்லாம் பார்த்தோம்னா, இப்போ திருச்செந்தூர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகளும் தானம் கொடுத்துருப்பாங்க. கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரே பசுமாடு பசுமாடு காளை மாடாக தான் போகும். பார்த்தாச்சுன்னா அதெல்லாம் கோவில் மாடுன்னு சொல்லுவாங்க. அது போன்ற மாடுகளை வந்து நீங்கள் அதாவது நீங்கள் வந்து அதை வெட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லல. சில பேர் என்ன பண்ணுவாங்க, வெட்டி வந்து அதை நம்ம வந்து அந்த கோவிலுக்கு வந்து அதை வந்து நம்ம கிடா வெட்டலாம் அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த அர்த்தம்லாம் சொல்ல வரல. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன, கோவிலுக்கு கொண்டு தானம் கொடுக்கணும். ஒரு வீட்டில் ஒரு நம்ம வீட்டில் ஒரு ஒரு பத்து மாடு வளர்க்குறீங்க, ஒரு மாடு குட்டி போடுது, அந்த ஒரு மாடு குட்டியை கொண்டு போய் அந்த கோவிலில் இறைவனுக்குன்னு கோவில் கொண்டு விட்டுறீங்க அப்படின்னா அது கோவில் மாடு கோவில் பொருளாக அங்கேயே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். அது உங்களுக்கு யோகம். அது ஆடு முதற்கொண்டு நீங்கள் செய்யலாம். அப்போ இந்த விஷயத்தை வந்து நீங்கள் பலி கொடுப்பதை விட நீங்கள் கொண்டு கோயிலை கொண்டு நேர்த்தி கடன் பண்ணி விட்டுட்டு வருவது சிறப்பு. இதிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு காலாக இருந்தால் சிறப்பு. சில பேருக்கு வந்து கோழியே கொண்டு விடலாம். ஏன்னா சில பேர் கருணாதனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே தான் உட்காந்துருப்பாரு. இது போல அன்பர்கள் வந்து கோழியும் கோயிலை கொண்டு நே நேர்ந்து விடலாம். இப்படி விடும்போது என்ன ஆகுன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் வந்து சிறப்பாக செயல்படுவார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதிலே வந்து பாருங்க, இந்த நாலு ராசியுமே பாருங்க வந்து நாலு ராசியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒன்றுக்கு ஒன்று பாதகத்தை தான் விளை வச்சுக்கிட்டே இருக்கும். அங்கே குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நல்ல கணக்குப்படி பாருங்க, மி மிதுனம் மிதுனம் கன்னி தனுசு மீனம் இந்த நாலு ராசியிலும் குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து பொருளாதாரம் அப்படிங்கிறது வந்து ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். பொருளாதாரம் வந்து பெரிய லெவலெல்லாம் பெரிய லட்சரியெல்லாம் இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறாங்கன்னா குருவால் பொ குருவால் வரக்கூடிய பணம் வந்தால் குருவால் வரக்கூடிய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட சில ஒரு கேள்விக்குறி இருக்கும். அதே சமயத்தில் வந்து குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெறாரோ அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதகம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த பாதகம் எல்லாமே உங்களுக்கு அடிபடணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் குரு என்று சொல்லக்கூடிய உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் அங்கே இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நாலு கால் ஜீவன் இந்த இது போன்ற ஒரு ஜீவனை கொண்டு போய் கோயிலை கொண்டு நீங்கள் நேர்ந்து விடும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய குரு பகவான் வந்து அந்த கோவிலை சுற்றி சுற்றியே வந்து கொண்டிருப்பார். அப்போ என்னாகும், ஒரு இறைவன் ஒரு பாதகத்தையும் ஒரு மாரகத்தையும் ஒரு ஆறு எட்டு பாதகம் சம்பந்தப்பட்டு எந்த நிலையில் இருந்தாலும் நிவர்த்தி பண்ணுறக்குண்டான அமைப்பு யாருக்கும் அந்த அதிகாரம் உண்டு? நம்ம வணங்குற இறைவனுக்கு மட்டுமே உண்டு. அந்த குரு பகவான் சம்பந்தப்பட்ட அமைப்பு கொண்டு அங்கே ஒன்று நீங்கள் விட்டீங்கன்னா அந்த ஆடு மாடு இதெல்லாமே கோவிலை சுற்றி சுற்றி வந்து கோவிலில் இருக்கிற கோவிலில் பக்தர்கள் கொடுக்குற பழத்தை பழத்தையும் அங்கே போடுற எச்சி இலையும் இதை சாப்பிட்டு தானே வளருது. இதை சாப்பிட்டு அது வளர வளர என்ன ஆகுன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் வந்து அங்கே கோவிலை சுற்றியே வந்திருக்கிறாருன்னு அர்த்தம். அங்கே வந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு அங்கே பாதகம் மாறுது, உங்களுக்கு வந்து அந்த இறைவனுடைய கடைக்கன் பார்வை உங்கள் மேலே பட ஆரம்பிச்சிடும். இது குரு பகவானமும் நீங்கள் எடுக்கலாம். அதே சமயத்தில் வந்து குருன்னா ஜாதகராகிய உங்களையும் எடுக்கலாம், குருன்னா ஜாதகராகிய உங்கள் அப்பாவையும் எடுக்கலாம், குருன்னா ஜாதகராகிய உங்களுடைய குழந்தையும் எடுக்கலாம். அப்போ நீங்கள் சொல்கிற இந்த விஷயத்தை கொண்டு கோவிலை கொண்டு நீங்கள் சரணாகதி அடை, இப்போ கோவிலை கொண்டு கொடுக்குறீங்க அப்படின்னா கோவிலை போய் சரண் சரண்டர் பண்ணீங்கன்னு அர்த்தம். அங்கே போய் சரண்டர் பண்ணும்போது என்னாகும், உங்களுடைய குழந்தை சார்ந்த நல விஷயம் அங்கே சிறப்பாக செயல்படும். உங்களுக்கு வரக்கூடிய பொருளாதாரம் அப்படின்னு சிறப்பாக இருக்கும், உங்களுக்கும் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கௌரவ அந்தஸ்துன்னு சொல்கிறோம்ல, இது எல்லாமே வந்து இறைவனால் இந்த பிரபஞ்சத்துக்கு பிரபஞ்சத்துக்கு கட்டளையிட்டு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கெடுபலன்களை ஃபுல்லாக குறைச்சி நற்பலன்களை அந்த இறைவன் கண்டிப்பாக உங்களுக்கு அருள்வான்.
அப்போ பனிரெண்டு ராசியிலுமே வந்து குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு உங்கள் ராசிக்கு எங்கே இருக்கிறாருன்னு பாருங்க. முதல்ல அவர் ஜாதகத்தில் எங்கேயோ ஒரு பக்கம் இருந்தான் ஆகணும். பன்னிரெண்டு கட்டத்திலேயே வந்து அவர் ஏதோ ஒரு கட்டத்தில் இருந்தா ஆகணும். அவருக்கு வெளியே வைக்க முடியாது. அவர் தான் மெயினான கிரகம். சரிங்களா? ஒரு மேட்ச் இருக்குன்னா அந்த மேட்ச்சில் வந்து எப்படி வந்து ஒரு கேப்டன் அப்படிங்கிறாரு, அதே மாதிரி தான் அவர் தான் கேப்டன். ஜாதகத்தில் லக்னாதிபதி அப்படிங்கிற ஒரு கேப்டன், லக்னாதிபதி அப்படிங்கிற ஒரு கேப்டனாக இருந்தாலும் குரு வந்து மிக மிக முக்கியமான ஆள். ஏன்னா அவர் இருந்தால் தான் அந்த ஜாதகமே வேலை செய்யும். அந்த குரு பகவானை வந்து நம்ம கரெக்டாக கரெக்டாக பார்த்து கையில் பிடிச்சோம்னா ஜெயிச்சிடலாம். எப்படி ஜெயிக்கலாம்? இன்றைய காலகட்டத்துக்கு தேவையான காசு, பணம், கௌரவம், அந்தஸ்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். அப்போ இந்த மேசத்துல இருந்து கணக்கு பண்ணிங்க மீனம் வரை உள்ள அன்பர்களுக்கு வந்து எந்த மாதிரி நீங்கள் தெய்வத்தை வழிபாடு செஞ்சால் உங்களுடைய குரு பகவான் இயங்குவார், அது மூலமாக உங்கள் வாழ்க்கை சிறக்கா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டேன். இது இதை தொடர்ந்து அடுத்தடுத்து இன்னும் நிறைய வீடியோக்கள் குரு பகவானை பற்றி மட்டுமில்லை எல்லா ஜாதகத்துக்கும் நான் தெளிவாக கொடுத்துட்டு இருக்கிறேன். இதில் குரு பகவானை பற்றி பர்டிகுலராக வந்து கொஞ்சம் ஆழமாக கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஏன்னா இன்றைய காலகட்டம் எதை நோக்கி நகருது? குரு என்று சொல்லக்கூடிய பணத்தை நோக்கி நகருது. குரு என்று சொல்லக்கூடிய குழந்தையை நோக்கி நகருது. நம்ம பணம் எதுக்கு சம்பாதிக்கிறோம்? நம்ம குழந்தை கொடுக்குறது தானே. அப்போ குரு என்று சொல்லக்கூடிய குரு என்று சொல்லக்கூடிய தெய்வத்திலே இருந்து பணத்தை வாங்கி குருவை வாங்கி குரு என்று சொல்லக்கூடிய நம்ம வந்து அதை சாப்பிட்டுட்டு மிச்சத்தை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், சேர்த்து வச்சு குரு என்று சொல்லக்கூடிய நம்ம குழந்தைக்கு கொடுக்குறோம். புரியுதுங்களா? அப்போ அந்த குரு அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அப்போ குருவால் உங்களுக்கு யோகம் கிடைக்கணும் அப்படின்னாச்சுன்னா இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்க, சிறப்பாக இருக்கும். இதிலே வந்து பர்டிகுலராக சிம்பிளாக யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து நான் சொன்ன அமைப்பில் இருக்கிறார் அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் வந்து இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் ஏற்கனவே வாங்கி கொடுத்துருப்பீங்க. ஆல்ரெடி இந்த மாதிரி பொருட்களை வந்து கோவிலுக்கு வந்து யோகமாக இருக்கிறவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. யோகம் இல்லாதவங்க என்ன செய்வாங்கன்னா அதை பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ உங்கள் ஜாதகம் யோகமாக வேலை செய்யணுமா? முதல்ல இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்து பாருங்க. உங்கள் ஜாதகம் வந்து படிப்படியாக படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஜாதகத்தில் இருக்க குரு பகவான் வேலை செஞ்சுட்டார் அப்படின்னாலே உங்கள் ஜாதகம் ஜெயிக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? சரி, இது போல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட சேனல் நிறைய போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.